குளித்தலை அருகே மேட்டுமருதூரில் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிக்கு மறைந்த தலைமை ஆசிரியரின் நினைவாக அவர்களது குடும்பத்தார் சார்பில் புதிதாக சமையல் கூடம் அமைத்து தந்த குடும்பத்தார்களை கிராம பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக அழைத்து வந்து வரவேற்று, பாராட்டி நன்றி தெரிவித்து மகிழ்ந்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேட்டுமருதூரில் அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் முப்பத்திரண்டு ஆண்டுகள் ஆசிரியராகவும் பதவி உயர்வு பெற்று தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றிய முத்துக்கண்ணு உடல் நலம் பாதிக்கப்பட்டு இயற்கை எய்தினார். அம்மா அவர்களின் நினைவாக அவர்களது குடும்பத்தார் மேட்டுமருதூரில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப் பள்ளி வளாகத்தில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் சமையல் கூட கட்ட முடிவு செய்தனர். புதிய சமையல் கூடம் திறப்பு விழாவிற்கு தலைமை ஆசிரியரின் மகன் அரசு மருத்துவர் டாக்டர் ராஜசேகரன் தலைமை வகித்தார். கட்டடம் திறப்பு விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் குளித்தலை மாணிக்கம், ஸ்ரீரங்கம் பழனி யாண்டி ஆகியோர்கள் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். மறைந்த தலைமை ஆசிரியரின் மகள்கள் தாமரைச்செல்வி, கிரிஜா, அனுராதா, அவரது உறவினர்கள் திறப்பு விழாவிற்கு வந்த அரசியல் கட்சி பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவிகள், முன்னாள் மாணவர்களையும் வரவேற்புரை ஆற்றினார்கள். பள்ளியின் தலைமை ஆசிரியர் காளியம்மாள் முத்துக்கண்ணு அம்மா அவர்களின் செயல்பாடுகள் குறித்து விரிவாக பேசினார். இந்த திறப்பு விழாவில் குளித்தலை நகர மன்ற தலைவர் சகுந்தலா, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் சிவராமன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வழக்கறிஞர் மருத்தூர் திருநாவுக்கரசு குளித்திரு, திமுக ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், மாவட்ட பொறுப்பாளர் அருள்மொழி, நகர பொருளாளர் தமிழரசன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாலையில் பள்ளிக்கு பத்து லட்சம் மதிப்பில் சமையல் கூட அமைத்து கொடுத்த மறைந்த தலைமை ஆசிரியரின் குடும்பத்தார்களான மருத்துவர் ராஜசேகர், ஆசிரியர்கள் தாமரைச்செல்வி, கிரிஜா, அனுராதா மற்றும் அவரது குடும்பத்தார்களை கிராம பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள் மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்தும் முக்கிய வீதி வழியாக மாலை அணிவித்து இரு புறங்களில் மலர்கள் தூவி ஊர்வலமாக வந்தனர். பெண்கள் தங்களது கிராமத்திற்கும் தங்களது குழந்தைகள் நலன் கருதி சமையல் கூட அமைத்து கொடுத்த நல்ல உள்ளம் படைத்த குடும்பத்தார்களை ஆராத்தி தட்டி எடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் முன்னாள் மாணவர்கள், கிராம பொதுமக்கள் மறைந்த தலைமையாசிரியர் முத்துக்கண்ணு அம்மா அவர்களின் நற்பண்புகள், செயல்பாடுகள், அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், வருவாய்த்துறை ஊழியர்கள், பொதுப்பணித்துறை ஊழியர்கள், காவல்துறை, செய்தியாளர்கள் உள்ளிட்ட பல துறையில் பயணித்து வந்தாலும் மேலும் அவருடைய நினைவுகள் போற்றும் வகையில் அவரது குடும்பத்தாருக்கு நன்றினையும் பாராட்டுகளையும் சால்வை அணிவித்து பேசினார்கள்.